வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. முக்கிய செய்திகள். கல்வி பொதுத்தராதர பரீட்சை தொடர்பான அறிவிப்பு. ஒரு பிள்ளை பெற்றால் 12 லட்சம். பணியில் அமர்த்தப்படும் வடமாகாண பட்டதாரிகள். அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான அறிவிப்பு. ஆசிரியருக்கு இழைக்கப்பட்ட அநீதி, பிரதமருக்கு பறந்த கடிதம். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் பெறுபேறுகள் இம்மாதம் 15ஆம் தேதி முன்னர் வெளியிடப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விடைத்தாள்களை மதிப்பீடு செய்யும் பணி இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற சாதாரணதர பரீட்சைக்கு 4,78,182 விண்ணப்பதாரர்கள் தோற்றியிருந்தனர். அவர்களில் 3,98,182 பேர் பாடசாலை விண்ணப்பதாரர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவில் குழந்தைகளை பெற்றுக்கொண்டால் ரூபாய் 12 லட்சம் நிதியுதவி வழங்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குழந்தை பிறப்பு விகிதம் குறைவு காரணமாக மக்கள் தொகை சரிவு உலகில் பெரும் பிரச்சினையாக உருவெடுத்துள்ளது. மக்கள் தொகையில் உலகளவில் முதலிடத்தில் இருந்த சீனாவும் இந்த பாதிப்பை சந்தித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக தனது ஒரு குழந்தை திட்டத்தை சீனா 10 ஆண்டுகளுக்கு முன்னரே கைவிட்டுவிட்டது. இருந்தும் கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு சீனாவில் குழந்தை பிறப்பு விகிதம் குறைந்துள்ளது. உற்பத்தி துறையில் உலகின் முன்னணி நாடாக விளங்கி வரும் சீனாவுக்கு இது முக்கிய பிரச்சினையாக காணப்படுகின்றது. இதன் காரணமாக குழந்தை பிறப்பை ஊக்குவிக்கும் வகையில் குழந்தை பெற்றுக்கொள்ளும் பெண்களுக்கு சீனா நிதியுதவி வழங்கி வருகின்றது. முன்னதாக 2025ஆம் ஆண்டு முதல் பிறக்கும் குழந்தைகளுக்கு சீனா அரசு சார்பில் 3 வயது வரை ஆண்டுதோறும் 3500 யுவான், இந்திய பெறுமதி 43,000 வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. இந்த நிலையில் கோஹாட் பகுதியில் இரண்டாவது குழந்தைக்கு 50,000 யுவானும் மூன்றாவது குழந்தைக்கு 1,00,000 யுவானும் இந்திய மதிப்பில் 12 லட்சம் வழங்கப்படுகின்றது. குழந்தை பிறப்பு விகிதத்தை அதிகரிக்க தென்கொரியா, ஜப்பான் மற்றும் ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் இதே போன்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. புதிய சிற்றுநிரூபத்தில் 1756 பட்டதாரி ஆசிரியர்கள் வடக்கு மாகாணத்தில் உள்வாங்கப்பட உள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ம. ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு பட்டதாரிகளுக்கான போட்டி பரீட்சையின் போது மாவட்ட ரீதியில் தேவைக்கு ஏற்ப வெட்டுப்புள்ளிகளை வழங்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவரது அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். கல்வியில் இடமாற்றங்கள் பூதாகர பிரச்சினையாக உள்ளது. வடமாகாணத்தில் இடம்பெற்ற வலயங்களுக்கு இடையிலான இடமாற்றத்தில் மடு, வவுனியா வடக்கு, மன்னார், துணுக்காய் போன்ற வலயங்களிலிருந்து செல்ல வேண்டிய ஆசிரியர்களில் 99 வீதமானவர்கள் இடமாற்றத்தை ஏற்று விடுவிக்கப்பட்டுள்ளார்கள்.
அதேவேளை அந்த வலயங்களுக்கு வரவேண்டிய ஆசிரியர்கள் முழுமையாக வருகை தரவில்லை. மடு வலயத்தில் 29 ஆசிரியர்கள் வேறு வலயங்களுக்கு இடமாற்றமாகி சென்றுள்ளார்கள். 4 ஆசிரியர்கள் மட்டுமே வந்துள்ளார்கள். இதனால் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வறிய நிலையில் உள்ள மாணவர்களின் கல்வி மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த இடமாற்றங்களை மேற்கொள்ளும் போது மாகாண கல்வி திணைக்களம் கரிசனையோடு கவனம் செலுத்தி மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது இடமாற்றம் சிலவற்றில் பிழைகள் இருக்கிறது. தெரிவுகளில் தவறுகள் உள்ளது. எதிர்வரும் காலத்தில் துல்லியமான தகவல்களை பெற்று ஆசிரியர்களுக்கு அநீதி இடம்பெறாத வகையில் இடமாற்றம் வழங்க வேண்டும். வடமாகாண கல்வி அமைச்சினால் கடந்த 22 வருடங்களாக பாதிக்கப்பட்ட மன்னாரை சேர்ந்த ஆசிரியர் HM Tasleem தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு தீர்வை பெற்றுத்தர கோரி பிரதமருக்கு அவசர கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். HM Tasleem ஆகிய நான் 1999 11/11 திகதி கல்வி சேவை குழுவினால் வடக்கு கிழக்கு மாகாண பாடசாலைகளில் தமிழ்மொழி மூலம் தகுதிக்கான ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு பதவிக்கு விண்ணப்பித்தேன். அதற்கிணங்க 2000 ஆண்டு 8/15 திகதி நேர்முக பரீட்சை நடைபெற்றது. சில மாதங்களின் பின் ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்பட்ட போது எனக்கு நியமனம் கிடைக்கவில்லை. இது பற்றி வடக்கு கிழக்கு மாகாண கல்வி அமைச்சில் வினவிய போது என்னால் சமர்ப்பிக்கப்பட்ட தொழில்நுட்ப மரவேலை பாட சான்றிதழ் ஏற்புடையது இல்லை என கூறப்பட்டது. அதற்கு மீண்டும் மேன்முறையீடு செய்தேன். பின்னர் சான்றிதழ் ஏற்புடைமை பற்றி வடக்கு கிழக்கு மாகாண அமைச்சின் செயலாளர் 8/1/2/224 இலக்கம் 2000 ஆண்டு 5/8 திகதி கடிதம் மூலம் கல்வி செயலாளர் கல்வி உயர்கல்வி அமைச்சு அவர்களின் வழிகாட்டலை கேட்டு கோரியிருந்தார். இக்கோரிக்கைக்கு அமைவாக கல்வி உயர்கல்வி அமைச்சின் ED 1-17-47511 இலக்கம் 2008 3/5 திகதி கடிதத்தின் மூலம் தொழில்நுட்ப சான்றிதழ் ஆசிரியர் நியமனத்துக்கு ஏற்றுக்கொள்ளலாம் என கல்வி உயர்கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.